Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவரணியுடைய மாநில நிர்வாகிகள், மாநில துணைச் செயலாளர்கள் முன்னிலையில் இன்றைக்கி அறிவாலயத்தில் எங்களுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜாண்ணன் தலைமையில், மரியாதைக்குரிய தலைமை நிலையத்தினுடைய பொறுப்பாளர், தலைமை கழகத்து பொறுப்பாளர்கள் அண்ணன் அன்பகன் கலை, அண்ணன் ஆஸ்டின், அண்ணன் பூச்சிமுருகன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகளோடு மாநில மாணவர் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மேற்கொண்டோம். இந்த கூட்டத்தின் அடிப்படையில் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகிற பாஜகவோடு கூட்டு சேர்ந்து அறநிலையங்கள் பணிகளிலிருந்து வருகிற நிதி மூலியமாக கல்விகளை ஆரம்பிக்கக்கூடாது என்று திராவிட இயக்கத்திலிருந்து முரண்பட்டு கல்வியை கொச்சைப்படுத்துகிற, தமிழர்களுடைய கல்வி உரிமையை கொச்சைப்படுத்துகிற எடப்பாடி பழனிசாமியை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக கல்வி உரிமையில் இயக்கம் நடத்துவதென்றும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா உயர்நிலை கல்விகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், அரசுடைய மற்றும் தனியார் இருக்கக்கூடிய கல்லூரி நிறுவனங்கள் வாயில்களில் மீண்டும் தமிழ் மாணவர் மன்றம் என்கிற மாணவ மன்றத்தை கட்டுவதென்றும், ஏற்கனவே இயங்கி வருகிற மன்றத்தை விரிவுபடுத்தி உள்ளுக்குள் திராவிட இயக்கம், தமிழ் உணவு, தமிழருடைய உணர்வு, தமிழ்நாடுடைய உரிமைகளை பேசும் பொருளாக்கி மாணவர்கள் கொண்டு போய் சேர்ப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அடுத்த வாரத்திலிருந்து ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக எல்லா கல்லூரி வாயில்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி ஒரு கொள்கை பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் என்றும், தொடர்ச்சியாக மாணவர்களிடம் தமிழ்நாடு என்கிற இந்த நிலம் கல்வியில் எப்படி வஞ்சிக்கப்பட்டிருந்தது, கல்வியில் வஞ்சிக்கப்பட்ட பின்பு நீதி கட்சி போராடி கல்வி உரிமையை எல்லோருக்கும் பொதுவாக்கியது, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட எண்ணிலடங்கா தலைவர்கள் உழைப்பு மூலியமாக இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமாக கல்வியில் இந்த தமிழ்நாடு விளங்கியிருக்கிறது. இதற்கு திராவிட இயக்கங்களுடைய அளப்பரிய உழைப்பு இருக்கிறது. பட்டம் படித்து இன்று பல பேர் பட்டதாரிகளாகவும் இன்று அரசு வேலைகளிலும் தனக்கு பேருக்கு பின்னிருக்கிற சாதி பெயர்களை துறந்து நாமெல்லாம் தமிழர்களாக ஒன்று கூடி கல்விதான் நம்முடைய அடையாளம் என்று உயர்ந்திருக்கிறோம் என்றால் இதற்கு திராவிட இயக்கங்களுடைய அளப்பரிய போராட்டமும் தியாகமும் இருக்கிறது. இதை உணராது மாற்ற வேண்டும் என்று ஏதோ 100க்கு 100 மதிப்பெண் வாங்கியவரிடம் ஒரு சோப்புடப்பாவை வாங்கி கொடுத்துவிட்டு நாங்கள் தான் கல்வியில் இவர்களை உயரச் செய்தோம் என்று விளம்பரம் செய்கிற இங்கு இருக்கக்கூடிய நடிகர் பின்பத்திருக்கிற பல பேரை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு திராவிட இயக்கத்தை மீண்டும் இன்னும் அதிகப்படியாக கல்லூரிகளில் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி மேற்கொள்வதென தீர்மானித்து கல்லூரி வளாகங்களில் தமிழ் மாணவ மன்றம் என்கிற அரசியல் சார்பற்ற திராவிட இயக்க சித்தாந்தத்தை, தமிழ் உணர்வை, மொழி உணர்வை, இடஒதுக்கீடை, மாநில சுயாட்சியை கொண்டு சேர்க்க முகமாக கல்லூரி விரிவுபடுத்துவன இன்றைய கூட்டம் தீர்மானித்திருக்கிறது.
திமுக மாணவரணி சார்பாக கல்லூரி முன்பாக அந்த பிரச்சாரமா இல்ல மாணவர் மன்றமா? அது
மாணவர் மன்றம் என்பது அரசியல் சார்பற்ற ஒரு இயக்கம். அந்த மாணவர் மன்றம் என்பது கல்லூரிக்கு இருக்கிற மாணவர்களை ஒருங்கிணைப்பது, அவர்களை தமிழ்நாட்டுடைய உரிமை, தமிழர்களுடைய பெருமிதங்களை, நம்மளுடைய விழுமியங்களை பேச வைப்பது. கல்லூரிக்கு வெளியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாணவர் அணி தொடர்ச்சியாக பிரச்சாரங்களை மேற்கொள்வது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எங்களுடைய தலைவர் ஆரம்பித்து ஏறத்தாழ இன்று கூட 50 லட்சத்து மக்கள் சேர்ந்திருக்காங்க. எங்கள் நோக்கம் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் சேர வேண்டும் என்பதற்காக கல்லூரி வளாகங்களுக்கு முன்பு, தமிழ்நாட்டில் எல்லா கல்லூரிகளுக்கு முன்பு மாணவர் அணி துண்டறிக்கைகளை அடித்து இந்த இயக்கத்தில் தங்கள் இல்லங்களில் மாணவர்கள் சேர வேண்டும், இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம ஏதோ இன்று நான் வளர்ச்சியடைந்து விட்டோம் என்று ஒரு மாற்றம் வேண்டும் என்கிற பொதுக்கருத்தில் பேசாமல், இந்த மாற்றம் யாரால் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது, இதற்கு திராவிட இயக்கம் செய்த தியாகம் என்ன, திமுக கழகம் செய்த தியாகம் என்ன, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வரும் கல்வி திட்டங்கள் என்ன என்பதெல்லாம் கல்லூரி வாயில்களில் மாணவர்கள் பிரச்சாரம் எடுத்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்லூரிகளும் இந்த ஒரு மாதத்துக்குள் சென்றடைந்து துண்டறிக்கை பிரச்சாரம் செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.